தமிழகம் வருகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இரண்டு நாள் பயணமாக அவர் வந்து தூத்துக்குடிக்கு வராரு. தூத்துக்குடியில வெறும் ஏர்போர்ட் மட்டும் ஓபன் பண்ண வரல, பல வளர்ச்சி திட்டங்களையும் தென் மாவட்டங்கள் கொடுக்கறதுக்காக வராரு. இவருடைய இந்த வருகை செம்ம மாசா வந்து இறங்க போறாரு. இந்த வருகையை ஒட்டி அவர் சொல்ல போற திட்டங்கள் என்னென்ன, முந்தின வீடியோல என்ன மாதிரியான அரசியல் நிகழ்வுகள் நடக்கும் இந்த வருகைனால அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோல டீட்டெயிலா தூத்துக்குடியில என்ன மாதிரியான திட்டங்களுக்கு வந்து அடிக்கல் நாட்ட வராரு, என்ன மாதிரியான திட்டங்களை அறிவிக்க போறாரு, அதோட வேல்யூஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம், நான் Logeswari. பிரதமர் நரேந்திர மோடியோடைய இந்த தூத்துக்குடி பயணம் அப்படிங்கிறது ரொம்ப உற்று நோக்கப்படுது. இதுல நிறைய சிறப்புகள் வாய்ந்திருக்கு இந்த பயணத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டு நாள் விசிட்டா அவர் வந்து இன்னைக்கும் நாளைக்கும் வந்து தமிழகம் வராரு. ஸோ இன்னைக்கு அவர் வரும்பொழுது தூத்துக்குடி ஏர்போர்ட் ஓபன் பண்றது இல்லாம பல நலத்திட்டங்களை அவர் அறிவிக்க இருக்காரு, பல வளர்ச்சி திட்டங்கள். எப்போதுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுது, அங்க ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடார் இல்லை, தொழில் வாய்ப்புகள் இல்லை, வேலை வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வடக்கு வாழுது தெற்கு தேயுது அப்படின்னு ஓயாம வந்து திமுகவினர் சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ எப்பவுமே திமுகவினர் இப்படியே தான் சொல்லிட்டே இருப்பாங்க. பட் ஆனா ஒவ்வொரு தடவையும் நரேந்திர மோடி அவர்கள் வரும் பொழுது இங்க பல ஆயிரம் கோடிகளுக்கான நலத்திட்டங்களை செஞ்சுட்டு தான் இருக்காரு, பல வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்துட்டே தான் இருக்காங்க. குறிப்பா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல மோடி அரசாங்கம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ரோட்வேஸ், ரயில்வேஸ், வாட்டர்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கத்துலயும் வந்து அவங்க வந்து எப் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, சரக்கு நகர்தலுக்கான வழிகளை வந்து உருவாக்குறதுல ரொம்ப முனைப்போட தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து எப்பொழுதுமே செயல்படுது. அதுலயும் மோடி அரசாங்கம் இதுக்கு கொடுத்திருக்க ப்ரியாரிட்டி கடந்த பத்து வருஷத்துக்கு மேல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இப்ப அவர் வரும்பொழுது என்னென்ன மாதிரியான வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் நம்ம தமிழகத்துக்கு கொடுக்க போறாரு, குறிப்பா தென் மாவட்டங்கள். நம்ம கடந்த சில நாட்களாக பார்த்தோம் அப்படின்னா சில மாசங்களாவே தென் மாவட்டத்தை நோக்கி அரசியல் நகர்வுகள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். அதுலயும் இப்ப மோடி அவர்கள் தென் மாவட்டத்தை நோக்கி வராரு. குறிப்பா தூத்துக்குடியில அவரு ஓபன் பண்ண இருக்கக்கூடிய இந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவுல வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு.
இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கேட்வேவை வந்து உருவாக்கும். அப்போ உங்களுக்கு அங்கே இண்டஸ்ட்ரியல் க்ரோத்தாக இருக்கட்டும், இல்லது டூரிசம், இல்லை வந்து பிஸ்னஸ் வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து உருவாகும். தூத்துக்குடியில் இந்த மாதிரியான ஏர்போர்ட் கிடைக்கும் பொழுது சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள், உங்களுக்கு திருநெல்வேலியாக இருக்கட்டும், தென்காசியாக இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் மதுரையாக இருக்கட்டும், இங்கெல்லாம் உங்களுக்கான இண்டஸ்ட்ரியல் க்ரோத் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும், ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ இந்த ஏர்போர்ட் வந்து தென் மாவட்டங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதனால வந்து நல்ல ஒரு க்ரோத் வந்து அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு இருபது லட்சம் பயனாளிகள் வந்து இந்த ஏர்போர்ட் வரதுனால பயனடைவாங்க. சுற்றி இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் டூரிசம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரியாரிட்டி இருக்கக்கூடிய விஷயம். கன்னியாகுமரியா இருக்கட்டும், தென்காசியா இருக்கட்டும், இந்த பக்கம் மதுரையா இருக்கட்டும், பல டூரிஸ்ட் ஸ்பாட் அங்கே இருக்கும். ஸோ இங்கேயுமே நல்ல வளர்ச்சியை பார்க்க முடியும் இந்த ஏர்போர்ட் இங்கே வரதுனால. ஸோ வெறும் ஏர்போர்ட் ஓப்பன் பண்ண தான் வராரா அப்படின்னா கிடையாது, நிறைய இன்னும் திட்டங்கள் இருக்கு. எப்போதுமே வந்து மோடி அரசாங்கம் கான்சென்ட்ரேட் பண்ற ஒரு விஷயம் ரயில்வே துறை. ரயில்வேல வந்து அவங்க கொண்டு வந்திருக்க புரட்சினே சொல்லலாம். எல்லா இடங்கள்லயும் ரயில்வேஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அதுலயும் வந்து மின்சாரமயமாக்குதல் அதுல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்றாங்க ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும். மோடி அரசாங்கம் வந்த பிறகு எவ்வளோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். குறிப்பா இந்த பயணத்தின் பொழுது அவர் அடிக்கல் நாட்ட இருக்கக்கூடிய முக்கியமான ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, மதுரை டு போடி நாயக்கனூர் அந்த பாதையை வந்து மின்சாரமயமாக்கல் கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து மின்சாரமயமாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நாகர்கோவில் டு கன்னியாகுமரியில வந்து ரெட்டை ரயில் பாதை அமைக்க போறாங்க. டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் வந்து அதோடைய லென்த்தா இருக்கு. இதோட சேர்ந்து வந்து ஆரல் வாய்மொழி நாகர்கோவில் சந்திப்பு இது வந்து பன்னெண்டு புள்ளி எட்டு நாலு கிலோமீட்டரு. அதோட சேர்ந்து திருநெல்வேலி மேலப்பாளையம் மூணு புள்ளி ஆறு கிலோமீட்டர். இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கூட இதோட சேர்ந்து தான் நடக்குது. இது வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புல வந்து உருவாக்கப்படுது. இப்படி செய்யறது மூலமா தமிழ்நாடு மற்றும் கேரளா இங்க வந்து இணைப்புகள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும். அதனால நகர்வுகள், சரக்கு நகர்வுகள், பிஸ்னஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லை டிராவல் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டிராவல் மூலமா. ஸோ ரயில்வேஸ்லையுமே இவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்றாங்க. அதை வந்து மின்சாரமயமாக்குதல் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்றாங்க. தென் மாவட்டங்களுக்கு இந்த திட்டங்கள் மூலமா வந்து நிறைய வளர்ச்சி வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தூத்துக்குடியில இருக்கக்கூடிய வ உ சிதம்பரனார் போர்ட்ல வந்து நார்த் கார்கோ பர்த் த்ரீ அப்படிங்கிற இடத்த வந்து துவங்கி வைக்கிறாரு, திறந்து வைக்கிறாரு. ஸோ இது மூலமா வந்து சரக்கு நகர்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஒன்பது ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு வந்து டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கும். எப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான கார்கோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோவாக கிடைக்குதோ அந்த இடத்துல வர்த்தகம் ரொம்ப சுமூகமாக நடக்கும். அதுவும் தென் மாவட்டங்கள்ல வர்த்தக போக்கு அப்படிங்கிறது ஃப்ரீயாக நடக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் வந்து ரொம்ப ஈஸியாக நடக்கும் பொழுது அந்த இடத்துல பணப்புழக்கமானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக டைரக்டா வந்து சவுத் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அதுவும் குறிப்பா கன்னியாகுமரி, இந்த தூத்துக்குடி, தென்காசி, அப்புறம் திருநெல்வேலி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். அது இல்லாம பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். ஸோ இதோட சேர்த்து நெடுஞ்சாலைத்துறை மட்டும் விட்டு வச்சிருவாரா? ஏன்னா எப்போதுமே ரோட்வேஸ்க்குமே அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்த்தோம்னா ஏர்வேஸ் பார்த்துட்டோம், ரயில்வேஸ் பார்த்துட்டோம், போர்ட்டும் பார்த்துட்டோம். இப்போ ரோட்வேஸ்ல சூப்பரான ரெண்டு மேஜர் ப்ராஜெக்டை வந்து லான்ச் பண்ண போறாங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேல்யூ இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட். இது மூலமா தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நல்லா டெவலப் ஆகும். அதில் முதலாவதாக இருக்க ப்ராஜெக்ட் வந்து ரொம்பவே பெரிய ப்ராஜெக்ட், சேந்தியாந்தோப்பு மற்றும் சோழபுரம் இந்த பாதையில வந்து என்ஹெச் தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்ற ப்ராஜெக்டை லான்ச் பண்றாங்க. இதோட நீளம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர். இதோட வேல்யூ வந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா வேல்யூல இதை பண்றாங்க. இதோடைய டீடைல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து விக்கிரவாண்டி தஞ்சாவூர் வழித்தடத்துல ஒரு பகுதியா இருக்கும். மூணு வழி சாலையில, அதுவும் குறிப்பா கொள்ளிட ஆற்று மேல வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து நான்கு வழி சாலை பாலமாகவும் நான்கு பெரிய பாலங்கள் ஏழு மேம்பாலங்கள் அடங்கியதா இருக்கும். இது மூலமா என்ன ஆகும்னா நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு உங்களோட டிராவலிங் டைம் வந்து குறையும். குறிப்பா இந்த டெல்டா பகுதியில இருக்கக்கூடிய விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து அக்ரிகல்ச்சர் தான் அவங்களோட மெயின் பிசினஸா இருக்கு. ஸோ இந்த விவசாயிகளுடைய சரக்கு நகர்வுகளுக்கு இந்த ரோடு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப நாற்பத்தஞ்சு நிமிஷம் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா இந்த ரொம்ப ரொம்ப ஷார்ட் ஸ்பேன்ல இருக்கக்கூடிய பெரிஷபிள் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த சாலையானது. ஸோ இந்த சாலையோட சேர்த்து இன்னொரு ரெண்டாவது மேஜர் ப்ராஜெக்ட்டும் அவங்க லான்ச் பண்ண போறாங்க. தூத்துக்குடி துறைமுகம் சாலை தான் இது. வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் லைன் ப்ராஜெக்டா லான்ச் பண்ண போறாங்க. இது வந்து என்ஹெச் ஒன் தேர்ட்டி எயிட் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட நீளம் வந்து ஐந்து புள்ளி பதினாறு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய நீளம். வேல்யூ ஆஃப் the project வந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபா. இப்ப இந்த போர்ட்ல வந்து நமக்கு சரக்கு நகர்வதற்காக already north cargo berth three வந்து ஓபன் பண்றாரு இல்லையா, ஸோ அங்க இருந்து சரக்கு நகர்வுகளுக்கு நல்ல ஒரு ரோடு வேணும்ல. ஸோ இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா அதை கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணும். இந்த ஆழ்வழி சாலை மூலமா இந்த கார்கோ கார்கோல வரக்கூடிய கூட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். இது மூலமா வந்து அவங்களோட டிராவலிங் டைம் குறையும். ஸோ நீங்க உங்களோட சரக்குகளை சரியான வழித்தடம் அமைஞ்சதுன்னா சீக்கிரமாவே கொண்டு போய் சேர்க்கலாம் இல்லையா. ஸோ இது வந்து தென் மாவட்டங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்கும். இந்த ரோடு அப்படிங்கிறது உங்களோட சரக்கு நகர்வுகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். அடுத்தது எனர்ஜி செக்டர். இது வந்து கூடங்குளம் அணுமின் நிலையம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்கே நியூக்ளியர் பவர் பிளான்ட் வந்து யூனிட் த்ரீ அண்ட் ஃபோருக்கான அடிக்கல் நாட்டு விழா நடக்குது. இதோட வேல்யூ மட்டும் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது கோடி. இன்டர்ஸ்டேட் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் அப்படின்னு ஐஎஸ்டிஎஸ் அப்படின்ற சிஸ்டம் மூலமா இங்க வந்து மின்சார உற்பத்தி நடக்கும். இது வந்து மற்ற மாநிலங்கள், அதாவது பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலமான கேரளாக்குமே வந்து நம்ம மின்சாரத்தை வந்து சப்ளை பண்ண முடியும். அங்க மின்சார உற்பத்தி அதிகமாகும் பொழுது தொழில் வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால இந்த சிஸ்டமே பார்த்தீங்க, இந்த ஸ்கீமுமே பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து நல்ல நன்மையை தரக்கூடியதாக தான் இருக்கும். ஓவரால் மோடி அவர்களுடைய இந்த தூத்துக்குடி விசிட் மட்டும் பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ரூபாய்க்கான மதிப்புள்ள வளர்ச்சி திட்டங்களை தான் நம்ம தென் மாவட்டத்துக்கு கொடுக்குறாங்க. எப்பயுமே இவங்க சொல்லக்கூடியது தென் மாவட்டத்தை புறக்கணிச்சிட்டாங்க. ஏன்னா இங்க ஆளும் ஆட்சியாளர்கள் வந்தாலுமே சென்னை நோக்கி தான் இவங்களோட வளர்ச்சியெல்லாம் இருக்கும். குறிப்பா சென்னையை சுத்தியோ இல்லாட்டா வந்து சென்னையோட புறநகரை சுத்தியோ தான் நிறைய இண்டஸ்ட்ரீஸோ நிறைய வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸோ இருக்கும். தென் மாவட்டங்கள் எப்போதுமே புறக்கணிக்கப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கும். இந்த நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, வளர்ச்சி திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து பிரதமர் அவர்கள் வந்து இங்க வந்து செய்ய வராங்க. ஸோ இது மூலமா வந்து தென் மாவட்டங்கள்ல வளர்ச்சிகள் வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பெருமூச்சு தான் எடுக்க விடுது. ஸோ அங்கே அவங்களோட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது எல்லாமே வளரும் பொழுது அவங்களோட பொருளாதார வளர்ச்சியும் இருக்கும். குறிப்பா தென் மாவட்டங்கள்ல நம்ம எப்போதுமே பார்க்கறது வந்து அங்கே கொலை கொள்ளைகள் தான் அதிகமாக நடக்குது, குடிப்பழக்கத்துக்கு மக்கள் ஆளாகிறாங்க, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்றது நிறைய பார்க்குறோம். ஸோ இந்த திட்டங்கள் மூலமா இன்னும் வருங்காலங்களில் பல திட்டங்கள் வந்து மோடி அரசாங்கம் அவர் செய்வாங்க அப்படின்னு நம்பலாம். இன்று வரக்கூடிய மோடி அவர்களுடைய இந்த விசிட்டோட ஒட்டி வந்து நிறைய திட்டங்களை அறிவிக்கிறாரு. இது உட்கட்டமைப்பை வந்து நல்லா பலப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். இது மூலமா வந்து இன்வெஸ்டர்ஸோடைய பார்வை வந்து தென் மாவட்டங்களை நோக்கி போகும். அங்க பணப்புழக்கங்கள் அதிகமாகும். அவங்களோட எதிர்காலத்துக்காக ஒரு விதை போடுறதுக்காக தான் மோடி அவர்கள் வராங்க. ஸோ then மாவட்ட மக்களுக்குடைய வாழ்வாதாரத்துக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான ஒரு முதல் படியா நம்ம இதை பார்க்கலாம். ஸோ மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.